உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Em Tamil காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். நடராஜா மதீந்திரன் பருதி அவர்களின் நினைவு அஞ்சல் முத்திரை வெளியிடப்படுகிறது. தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பிரான்சின் பொறுப்பாளர் நடராஜா மதீந்திரன் பருதி அவர்களின் நினைவு அஞ்சல் முத்திரை வெளியீடு பொபினியில் டிசம்பர் முதலாம் தேதி நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றார்கள். டிசம்பர் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு முப்பதுக்கு மேரிது பொவினி, பொவினி நகரசபை, சலோன் தோனோ து லொத்தேல் துவில், முப்பத்தொன்று அவென்யூ து பிரசிடோ சல்வடோ அலோன் இந்த இடத்தில் நடைபெறுகின்றது. தமிழ் பண்பாட்டு வலயம் இந்த நிகழ்வை முன்னெடுக்கின்றது. அனைவரும் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். France மக்கள் கெத்தீட்ரல் நோத்தடாம் து பரியை பார்வையிடுவதற்கு மிகவும் ஆவலாக இருக்கின்றார்கள். தங்கள் விருப்பத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். கெத்தீட்ரல் நோத்தடாம் து பரி மீண்டும் திறக்கப்பட்ட பின்னர் அதனை பார்வையிடுவதற்கென்று France நாட்டின் மக்களில் அரைவாசி பேர் இதற்கு ஆயத்தமாக இருப்பதாக கருத்துக்கள் வெளியிடப்படுகின்றன. நோத்தடாம் து பரி இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தீயால் சேதமடைந்ததை தொடர்ந்து ஐந்து வருடங்கள் பிரமாண்டமான புனரமைப்பு பணிக்கு பின்னர் வரும் ஏழாம் தேதி திறக்கப்படுகிறது. பொதுமக்களுக்கு எட்டாம் தேதி திறக்கப்படும் என அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பிரான்சில் வாழ்ந்து வருகின்ற மக்களில் ஐம்பது வீதமானவர்கள் நொத்தடாம் து பரியை பார்க்க ஆவலாக இருப்பதாக தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றார்கள்.
இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் பதினைந்து அன்று ஒரு கொடிய தீயில் நாசமானது. ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் மீட்டெடுக்கப்பட்ட கெத்தீட்ரல் கதவுகள் டிசம்பர் எட்டாம் தேதி France வாழ் மக்களுக்கும் உலகெங்கும் வாழும் மக்களுக்கும் திறந்து வைக்கப்பட இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. France பிரதமர் மிஷேல் பெர்னியருக்கு மரின் லூபென் திங்கட்கிழமை வரை அவகாசம் வழங்கினாரா? இது பற்றிய குழப்பகரமான தகவல்கள் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நாடாளுமன்ற அமர்வு பெரும் அமளி துமளியை சந்தித்திருக்கின்றது. மரின் லூபென் டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை வரை அவகாசம் எதனையும் மிஷேல் பெர்னியருக்கு வழங்கவில்லை என்று இப்பொழுது செய்திகள் கூறுகின்றன. வரவு செலவு திட்டத்தில் கைவிடப்பட வேண்டும் என்று ரசம்பிளுமோ நேஷனல் கோரும் நான்கு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டது. இதில் மிஷேல் பெர்னியர் இரண்டு விடயங்களுக்கு சம்மதம் தெரிவித்ததாகவும் செய்திகள் முதலில் வெளியாகியிருந்தன. ஆனால் இப்பொழுது அவ்வாறு எதற்கும் பெர்னியர் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றும் மரின் லூபென் தன்னுடைய நிலைப்பாட்டில் எதனையும் விட்டுக் கொடுக்கவில்லை என்றும் செய்திகள் வெளிவந்துள்ளன. ஆகவே டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை என்பது மிஷேல் பெர்னியர் அவர்களுக்கு மிகவும் கனதியான நாளாக திகழ்கின்றது. இந்த நாளில் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் தொடர்பான விடயங்கள் ஆராயப்படுகின்ற அதே வேளை நாட்டில் அரசாங்கம் நிலை பெறுமா என்ற கேள்வியும் மிக பலமாக எழுந்து நிற்கின்றது. மரீன் லுப்பென் தன்னுடைய நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்கவில்லை. அவர் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவளிப்பார் என்றால் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை லா France அண்ட் சுமீஸ் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரும் என்பதிலும் திடமாக லா France அண்ட் சுமீஸ் இருக்கின்றது. நாற்பத்தொன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தி வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதை அரசாங்கம் கைக்கொள்கின்றது. அதை விட்டால் அரசாங்கத்திற்கு வேறு வழியில்லை. வாக்கெடுப்பு நடத்தினால் அதிலே தோல்வி கிடைக்கும் என்பதை அரசாங்கம் தெரிந்து கொண்டதால் இப்பொழுது நாற்பத்தொன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தி வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதை அது உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்படும் என்பது இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இரண்டாம் தேதி என்பது மிகவும் கனதியான நாளாக பிரதமர் மிஷேல் பெர்னியர் அவர்களுக்கு அமைந்திருக்கின்றது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். பிரான்சில் லாசுமீஸ் என்சுமீஸின் ஒருங்கிணைப்பாளர் மனுவல் பொம்பா உள்துறை அமைச்சருக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். முன்கூட்டியே குடியரசுத் தலைவர் தேர்தலை நோக்கி செல்கிறோமா என்ற கேள்வியை லா France என்சுமீஸ் ஒருங்கிணைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் மனுவல் பொம்பா நவம்பர் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை அன்று உள்துறை அமைச்சர் புருனோ ருத்தையோ அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த கேள்வி அந்த கடிதத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தின் தேக்க நிலையை கருத்தில் கொண்டு மிஷேல் பெர்னியரின் அரசாங்கத்திற்கு நம்பிக்கையில்லா தீர்மான அச்சுறுத்தல் தீவிரமாக இருக்கின்ற இந்த நிலையில் இதன் விளைவாக பூஸ்ட் ரோனின் துணைத் தலைவர் புரூனோ ருத்தோயோவிடம் மனுவல் பொம்பா தேர்தல் தொடர்பான கேள்வியை மிக ஆழமாக எழுப்பியிருக்கிறார். குடியரசுத் தலைவர் தேர்தலை முறையாக நடத்துவது தொடர்பான வழிமுறைகளை அரசியல் சக்திகளுக்கு அனுப்புமாறும் அவர் அந்த கடிதத்தில் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அஞ்சூறு பரிந்துரைகளை பெறுவதற்கான காலக்கெடு, தேர்தல் பிரசுரங்கள் அச்சிடுதல், வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்தல் குறித்தும் அவர் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முன்கூட்டியே குடியரசுத் தலைவர் தேர்தல் நாட்டின் எதிர்காலத்திற்கு ஒரு தீர்க்கமான தருணமாக இருக்கும் என்பதையும் நாடாளுமன்ற உறுப்பினர் லா France என்சுமீஸின் மனுவல் பொம்பா தன்னுடைய கருத்தாக பதிவிட்டிருக்கிறார். லா France என்சுமீஸ் கட்சி அதை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் அந்த கடிதத்தில் அவர் உறுதியளித்துள்ளார். பிரான்சில் ரயில் போக்குவரத்து பணியாளர்களுக்கான எஸ்என்சிஎஃப் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் கோரிய சம்பள உயர்வு வழங்கப்படுவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருப்பதாக இப்பொழுது செய்திகள் வெளிவந்துள்ளன. இரண்டு புள்ளி இரண்டு வீத இந்த சம்பளம் அதிகரிக்கப்படும் என்பதை அறிவித்தல் தெரிவிக்கின்றது. பல்வேறு தொழிற்சங்கங்கள் இணைந்து முன்வைத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த சம்பள உயர்வு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. டிசம்பர் பதினோராம் தேதி முதல் ரயில் போக்குவரத்து பணியாளர்கள் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த ஒப்பந்தம் தொழிற்சங்கங்கள் இடையே ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய ஆண்டுக்கான பேச்சுவார்த்தையின் முடிவில் தொடர்ச்சியாக நான்காவது ஆண்டாக இந்த சம்பள உயர்வு எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris La Chapelle V T Cash and Carry Gaz Les Gonesse V T Super Store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள் V T Cash and Carry La Chapelle, V T Super Store Gaz Les Gonesse. Christmas புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. எம் பி ராஜா ஜுவல்லரி, இலக்கம் நான்கு, ரூ பெடோனே, Paris பத்து, லாஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நாட்டில் விவசாயிகள் போராட்டங்கள் தொடர்கின்றன. கடந்த ஆண்டு சீற்றம் கொண்டு அவர்கள் ஆரம்பித்த போராட்டம் என்பது இடைநிறுத்தப்பட்டது.
இப்பொழுது அந்த போராட்டம் மீண்டும் வீறு கொண்டுள்ளது. விவசாயிகளின் போராட்டம் ஒரு முடிவுக்கு வராத நிலையில் பிரான்சின் எரிசக்தி தொழிற்சங்கத்தினரும் விரைவில் பணி புறக்கணிப்பில் ஈடுபடப் போவதாக அறிவித்தல் வெளியிட்டுள்ளனர். அவர்கள் பணி புறக்கணிப்பையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தவுள்ளதாக அறிவித்திருக்கின்றார்கள். மின்சாரம், எரிவாயு வழங்குனர்கள் என இரண்டு தரப்புகளும் சேர்ந்து சம்பள உயர்வு கோரி பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் ஐந்து வியாழக்கிழமை இந்த பணி புறக்கணிப்பு நாடு முழுவதிலும் நடைபெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலைநிறுத்த போராட்டங்கள் இப்பொழுது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உளவு இயந்திரங்களை வீதிகளில் நிறுத்தி போக்குவரத்து தடையை ஏற்படுத்தும் விவசாயிகளின் போராட்டம் மீண்டும் நாடளாவிய ரீதியில் நடைபெறப் போகின்றது. டிசம்பர் ஒன்பது, டிசம்பர் பத்து ஆகிய தேதிகளில் நாடளாவிய ரீதியில் விவசாயிகள் போராட்டத்தில் குதிக்கின்றார்கள் என்று எஃப் என் எஸ் இ ஆ தொழிற்சங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தல் வெளியிட்டுள்ளது. திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தாங்கள் மீண்டும் வீதிகளுக்கு இறங்கப் போவதாகவும் பிரதமர் தங்களை சந்திக்க வேண்டும் என குறித்த தொழிற்சங்கத்தின் தலைவர் அர்னோ ருசோ வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். இந்த போராட்டங்களினால் Ile-de-France மாகாணத்துக்குள் போக்குவரத்து தடை ஏற்படும் எனவும், இதுபோல Paris ஐ நோக்கி வருகின்ற வீதிகள் முடக்கப்படுவதுடன் நாட்டின் பெரும்பான்மையான இடங்களில் போக்குவரத்து தடை ஏற்படுத்தப்படும் எனவும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது விவசாயிகளின் போராட்டம் காரணமாகவே இந்த போக்குவரத்து தடைகள் ஏற்பட உள்ளன. இந்திய துணைக்கண்டத்தில் இருந்து மனித கடத்தல்களை மேற்கொண்ட இருபத்தாறு பேரை France போலீசார் கைது செய்துள்ளனர். France நாட்டுக்கு மனித கடத்தலில் ஈடுபட்டு வந்த குழு ஒன்றை Paris இல் வைத்து ஐரோப்பிய போலீசாருடன் சேர்ந்து பிரெஞ்சு போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். மிகவும் திடுக்கிடும் தகவல்கள் வெளியிடப்படுகின்றன. இந்தியா, இலங்கை, நேபாளம் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களை France நாட்டுக்கு கடத்தி வருவதில் மிக நீண்ட காலமாக செயல்பட்டு வந்த இந்த குழுவினரை சர்வதேச போலீசாரின் துணையுடன் ஐரோப்பிய போலீஸ் வலைய அமைப்பு கையும் மெய்யுமாக கைது செய்திருக்கின்றது. இந்த குழுவில் இருபத்தாறு பேர் அங்கம் பெற்றிருக்கிறார்கள். இதில் இலங்கை தமிழரும் சம்பந்தப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பா, ஐக்கிய ராச்சியம், வட அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இந்த மனித கடத்தல்களை குறிப்பிட்ட குழுவினர் மேற்கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மனித கடத்தலுக்கு ஒரு நபருக்கு பதினையாயிரம் யூரோ முதல் இருபத்தாறாயிரம் யூரோ வரை அறவிடப்பட்டுள்ளமையும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த கைது நடவடிக்கையை அடுத்து இருபத்தெட்டு வீடுகள், பத்து வியாபார நிலையங்கள் சோதனையிடப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. இந்த சட்டவிரோத மனித கடத்தல் குழுவினர் நீண்ட காலமாக ஆயிரக்கணக்கானவர்களை பிரான்சுக்கு கடத்தி வந்திருந்தமை தெரிய வந்திருக்கின்றது.
குறிப்பிட்ட மனித கடத்தல் குழுவின் சில நாடுகள் தழுவிய வலை அமைப்பு ஒன்று பிரெஞ்சு போலீசாரால் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. மனித கடத்தலில் ஈடுபட்டு வந்த குறிப்பிட்ட இந்த குழுவினர் கருப்பு பண மோசடியிலும் ஈடுபட்டமை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மோசடி குழுவில் Paris புறநகர் சென்டனி பகுதியில் இயங்கும் ஆலயத்தை நடத்தி வருகின்றவர் என தெரிவிக்கப்பட்டுள்ள ஒரு தமிழ் மத குருவானவரும் சம்பந்தப்பட்டிருப்பதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மனித கடத்தல் சட்டவிரோத பண மோசடி குழுவின் செயல்பாடுகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த மோசடி குழுவுடன் இலட்சக்கணக்கில் பண வருவாய் ஈட்டும் தங்க நகை வியாபாரத்துடன் சம்பந்தப்பட்டவர்களும் தொடர்பு பட்டிருப்பதாக ஈரோபோல் தெரிவித்திருக்கின்றது. கைதுக்கு உள்ளான மோசடி குழுவினரிடம் இருந்து பதினோரு மில்லியன் யூரோ பணம், தங்க நகைகள், உயர் ரக சொகுசு வாகனங்கள் என பெரும் பெறுமதியான உடைமைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக முதல் கட்ட செய்திகள் அறிவித்திருக்கின்றன. இதேவேளை இந்த மோசடி குழுவில் அங்கம் பெறும் ஒருவர் துபாய் நாட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் விரைவில் பிரான்சுக்கு கொண்டுவரப்பட இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் மனித கடத்தலுடன் மாத்திரமன்றி பல்வேறு சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டுள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. போலி நிறுவனங்கள் இந்த குழுவினரால் இயக்கப்பட்டமையும் இருநூறு மில்லியன் யூரோ சட்டவிரோத புழக்கத்தில் இருந்தமையும் போலீசாரிடம் சிக்கியிருக்கின்றது. கைதாகிய மனித கடத்தல் குழுவினர் பற்றி பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பிட்ட சட்டவிரோத செயல்பாட்டு குழுவினர் France பொபினி நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்பட்டு முதல்கட்ட விசாரணைகளின் பின்னர் பதினைந்து பேர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களில் மூன்று பேர் கட்டட நிர்மாணிப்பு பணிகளை மேற்கொள்ளும் நிறுவனங்களை அவர்கள் நிர்வகிப்பவர்கள் என்றும் விசாரணைகளின் பொழுது தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை பிந்தி கிடைத்திருக்கின்ற தகவல்களின்படி முப்பத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் யூரோ பெறுமதியான ஒன்பது வீடுகள், நான்கு கடைகள், நான்கு லட்சத்து நாற்பதாயிரம் யூரோவுக்கு மேல் வைப்பிலிடப்பட்டிருக்கும் முப்பத்தைந்து வங்கி கணக்குகள், ஒரு லட்சத்து இருபத்தோராயிரம் யூரோ பண நோட்டுகள், ஏழு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் யூரோ மதிப்புள்ள இருபத்தி மூன்று சொகுசு வாகனங்கள், ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள தங்கம் நகைகள், ஆயிரத்து எழுநூறு உணவக வவுச்சர்கள், ஐந்து லட்சம் யூரோ என மதிப்பிடப்பட்ட நகைகளை உற்பத்தி செய்வதற்கான இயந்திரங்கள், மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் யூரோ பணம், நான்கு லட்சம் யூரோ பெறுமதியான கட்டடப் பொருட்கள் என்பன இப்பொழுது வரை முடக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.